ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, surakkai 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு சுரக்காயில் உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு அதை நல்லா தண்ணியில் 5-6 டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணணும். அதுக்குள்ளே உள்ள விதையெல்லாம் நீக்கி ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் நல்லா நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி வச்சதையும் ஒரு 4-5 டைம்ஸ் திரும்பியும் நல்லா வாட்டரில் க்ளீன் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நீட்டாக இருக்கும்போது அதோட அந்த உள்ள நடுவில் உள்ள அந்த இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரிமூவ் ஆயிரும். பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம ரெண்டே ரெண்டு பொருள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்க போகிறோம். ஒன்று chicken 65 masala, இன்னொன்று கார்ன்ஃப்ளவர். இந்த ரெண்டு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்க்க போகிறேன். வேறு எந்த இதுவும் நான் எக்ஸ்ட்ரா சேர்க்கல ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டே ரெண்டு ஐட்டம் மட்டும்தான் சேர்க்குறேன். இதை வச்சு நம்ம செய்கிற டிஷ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இதில் chicken 65 masala, சக்தி மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் போட்டு ஃபஸ்ட்டு சக்தி மசாலா ஃபஸ்ட்டு போட்டு நல்லா அதில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையை வச்சு நல்லா இது பண்ணி விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து திரும்பி மிக்ஸ் பண்ணி ஒரு 5 to 10 minutes வந்து ஊற விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மசாலாலாம் அந்த இதில் போய் நல்லா இதாகணும். அதுக்கு பிறகு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தமாக போட்டால் கட்டி சேர்ந்துடும். ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தோன்னா பார்க்க அழகாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பசங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். Thank you all. ஒன்று ஒன்றா போட்டு தனித்தனியாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான tasty யான surakkai 65 ரெடி. வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.